ஹலோ வீவர்ஸ், செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சரியாக காலை ஆறு பதினோரு மணிக்கு சந்திர கிரகணமானது ஆரம்பமாக போகிறது. இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போறாங்க. பொதுவாகவே கிரகணங்கள் ஏற்பட போகிறது என்று சொன்னாலேயே நமக்குள்ள ஒரு விதமான பயமானது வந்துவிடுங்க. அன்றிலிருந்து இன்று வரைக்குமே இந்த கிரகணம் குறித்து பல விஷயங்களானது சொல்லப்படுதுங்க. அதாவது பாம்பானது சந்திரனை விழுங்கக்கூடிய நாள் தான் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவானது சூரியன் மற்றும் சந்திரனை பழிவாங்குவதற்காக விழுங்கக்கூடிய நாளை தான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுதுங்க. அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது கிரகணம் அப்படிங்கிறது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு வானியல் நிகழ்வு என்று சொன்னாலுமே ஜோதிடத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது கிரகணமானது மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, கிரகணமானது ஏதாவது ஒரு வகையில மனிதனுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையலாங்க. அது சில நேரங்கள்ல நமக்கு நல்லதாகவும் இருக்கும், பல நேரங்கள்ல நமக்கு கெட்டதாகவும் இருக்கலாங்க. ஸோ அந்த வகையில தான் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு நேரமானது எப்படி அமைய போகிறது, உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு கிடைக்க போகிறதா, விடிவு காலமானது பிறக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு தோஷங்கள் ஏற்பட்டு அதன் விளைவாக நீங்க சங்கடங்களை சந்திக்க போறீங்களா என்பது குறித்த ஒரு தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். அதோடு துலாம் ராசி நேயர்கள் சந்திர கிரகணமானது முடிவடைந்த பிறகு மறக்காம உங்களுடைய வீடுகள்ல எள்ளு மற்றும் அருகம்புல்லை வைத்து ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரு எளிமையான விஷயங்களை செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தாலுமே அதன் மூலமாக வரக்கூடிய பாதிப்புகள் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. எனவே இந்த பரிகாரத்தை எப்போது செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், கிரகணம் எப்போது முடிவடைகிறது, மேலும் கிரகணத்திற்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. சந்திரனின் ஆசியால உங்களுக்கு இந்த கிரக தோஷ பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று அதிகாலை சரியாக ஆறு பதினொன்று மணிக்கு இந்த ஒரு கிரகணமானது ஆரம்பித்து அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினேழு மணி வரைக்கும் இந்த கிரகணமானது நீடிக்க போகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் இந்த கிரகணமானது இருக்க போகிறது. இந்த கிரகணமானது இந்தியாவில் தெரிய போவது கிடையாது. ஸோ அதனால இந்த கிரகணத்தின் மூலமாக கிரகண தோஷங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு பத்ர ராஜயோகம், சச ராஜயோகம், மாளவியா ராஜயோகம் என்று மூன்று யோகங்களானது சேர்ந்து துலாம் ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. அதாவது செப்டம்பர் பதினெட்டு அன்று கிரகணத்தின் போது சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியில மாறுவதால மாளவியா ராஜயோகமும், புதன் பகவான் செப்டம்பர் இருபத்தி மூன்றுல தன்னுடைய சொந்த ராசியான கன்னியில மாறுவதால பத்ர யோகமும், கும்பராசி அதிபதியான சனி ராசியிலேயே சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பதால சச ராஜ யோகமும் பாத்தீங்கன்னா உருவாக போகிறது. இப்படி இந்த மூன்று யோகங்களின் மூலமாக தான் பாத்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு நல்லதானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக நீங்க செய்கின்ற வேலையில பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்களானது இனி உண்டாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதமானது, அதாவது சரியாக சொல்லணும்னா இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா பல முக்கியமான யோகங்களானது இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு உருவாக போகிறது. கிட்டத்தட்ட மூன்று யோகங்களானது உருவாகும். பத்ர யோகம், மாளவிகா யோகம், சச யோகம் என்று மூன்று யோகங்களானது உருவாக போகிறது. இதன் மூலமாக தான் பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையானது சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றங்களும் உருவாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த காலங்கள்ல ஏதாவது வேலையில பிரச்சனைகளோ சுணக்கங்களோ இருந்தா அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல தீர ஆரம்பிக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்பவே ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். இதன் மூலமாகவும் நீங்க நினைத்த வேலையை குறித்த நேரத்துல பாத்தீங்கன்னா நல்லபடியாக செய்து முடித்து விடலாங்க. இதன் மூலமாக உங்களுடைய மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் கிடையாதுங்க, சொந்தமா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இப்போது லாபமானது பல மடங்கு அதிகரிக்க போகிறது. சோ இந்த ஒரு சிறப்பான நாட்களை பாத்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே துலாம் ராசி நேயர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையானது தொழில் ரீதியாக இருந்து கொண்டே இருந்தது. என்னதான் நீங்க எவ்வளவுதான் சமாளித்தாலுமே ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருந்தது. சோ இதன் மூலமாக பாத்தீங்கன்னா ரொம்பவே துலாம் ராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா மனசோர்வை அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக எப்போடா இனி வரப்போகின்ற நாட்கள்லையும் இதே போலதான் பிரச்சனை வரும் அப்படின்ட்டு ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா அசால்ட்டா அப்படியே விட்டுருவீங்க. ஆனா இனி வரப்போகின்ற நாட்கள்ல, அதாவது இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில மூன்று யோகங்களின் மூலமாக நல்லதானது நடக்க போகுதுங்க. இந்த ஒரு அருமையான வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க அப்படின்னு தாங்க சொல்ல போறேன். சோ மேலும் பாத்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவும் அவங்களுடைய ஆலோசனைகளும் உங்களுக்கு ரொம்பவே பாத்தீங்கன்னா உதவிகரமாக இருக்க கொடுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழிலுக்கு ரொம்பவே உறுதுணையாக நிற்பார்கள் அப்படின்னு சொல்லலாங்க.
அதுலயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய மனைவியோ இல்லைன்னா உங்களுடைய கணவரோ, அதாவது உங்களுடைய பார்ட்னர் பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்துல உங்களுடைய தொழிலில் ரொம்பவே உறுதுணையாக அவங்க செயல்படுவார்கள். இது உங்களுக்கு மனதளவுல மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் தெம்பையும் ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக இன்னுமே அதிகப்படியான கவனத்தோடு வேலை செய்து நல்ல ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. இத்தனை நாட்களாக நீங்க போட்ட எஃபர்ட்டுக்கான பண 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 ரீதியான பலனையும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல துலாம் ராசி நேயர்கள் கைக்கு சாதகமாக பெற்றுக்கொள்ளலாம். திட்டமிட்ட வேலையில சிறப்பான வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தற்போது சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எதிலுமே உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுவதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க, அதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் இந்த மாதத்துல உங்களுக்கு ஆன்மீகம், கடவுள் நம்பிக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகரித்து காணப்படுங்க. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு நேரமானது மிக மிக சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் முடிவு முடியும் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரமானது சாதகமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது செப்டம்பர் பதினெட்டாம் தேதியில இருந்து அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. பல நல்ல யோகத்தின் மூலமாக துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான நன்மைகள் நடக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. எனவே இந்த ஒரு சந்திர கிரகணமானது எல்லோருக்குமே ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்தி இருந்தாலுமே துலாம் ராசி நேயர்களுக்கு மிக மிக ராஜயோகத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. அதாவது பத்ர சசா மாளவியா யோகமானது உங்களுக்கு உருவாகி இருக்கிறது. சோ நீங்க இனி வரப்போகின்ற நாட்கள்ல கவலைப்படாமல் ஒவ்வொரு விஷயங்களிலுமே முழுமையான முயற்சியை போட்டு நீங்க வேலை செய்துட்டு வந்தா போதுங்க, நிச்சயமாக மாற்றத்தை உணரலாங்க. நீங்க கடந்த காலங்கள்ல எல்லாம் ரொம்பவே எஃபோர்ட் போட்டிருப்பீங்க, ஆனா அதற்கேற்ப முழுமையான பலன் கிடைக்காம இருந்திருக்குங்க. அதற்கு காரணம் என்னன்னா அப்போது உங்களுக்கு கிரக அமைப்புகளாகவும் சாதகமாக இல்லாமல் இருந்து கொண்டு இருந்தது. ஆனால் இந்த நேர காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்குங்க. ஸோ இதை நீங்க பயன்படுத்தி கொண்டு நீங்களும் ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சியை எப்போதும் போல போட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு அருமையான லாபத்தை பாத்தீங்கன்னா பார்க்கலாங்க. அதாவது இரண்டு கை சேர்ந்து தட்டும் போது ஓசை அதிகமாக கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போலதான் ஒரு பக்கம் கிரக அமைப்புகள், இன்னொரு பக்கம் உங்களுடைய முழுமையான முயற்சி, இந்த இரண்டுமே சாதகமான முறையில சேருகின்ற பட்சத்துல எதிர்பார்க்காத லாபத்தை நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் இந்த ஒரு கிரகணமானது புதன்கிழமை காலையில ஒரு பத்தரை மணிக்கு மேல முடியுது. அதாவது சரியாக சொல்லணும்னா பத்து பதினேழுக்கு வந்து இந்திய நேரத்தின்படி இந்த கிரகணமானது முடிவடைய போகிறது. இந்த கிரகணமானது முடிவடைஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வீட்டை சுத்தப்படுத்திட்டு ஏதாவது புனித தீர்த்தங்கள் இருந்தா அந்த தீர்த்தத்தை வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா தெளித்து விட்டுருங்க. அதே போல நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கல்லுப்பு, அதே போல கொஞ்சமா மஞ்சள், இது ரெண்டையும் கலந்து அந்த தண்ணீரை குளித்துட்டு அருகம்புல் இருந்தால் அதை நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு கொண்டு போயிட்டு அதை வச்சு வழிபாடு செய்துக்கோங்க. தோஷங்கள் நீங்கி பீடைகள் நீங்கிடணும் அப்படின்னு நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மகாலய பட்சமானது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. எனவே இந்த ஒரு நாளிலேயே சந்திர கிரகணமும் சேர்ந்து வந்திருக்குங்க. பொதுவாகவே கிரகண நாட்கள்ல நாம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையோடு சேர்ந்து மகாலய பட்சம் அப்படின்னா அந்த நாட்கள்லையும் நம்முடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற ஒரு நாளுங்க. எனவே மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற ஒரு அருமையான நாளாகவும் அன்றைய நாள் அமைஞ்சிருக்குங்க. ஸோ உங்களால் திதி தர்ப்பணம் கொடுக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் காகத்திற்கு எள் சாதத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வைத்துட்டு வாங்க. அதை காகம் சாப்பிட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுடைய பித்ரு தோஷம் நீங்கி உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.